ஹாய் ஹலோ சிஸ்டர் பிரதர், வாங்க அனைவருக்கும் மாலை வணக்கம். Welcome my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் பேச போகிற பதிவு என்னென்னா, தயவுசெய்து யாரும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ப்ளீஸ். முழுசாக வீடியோவை பாருங்கள். ஒரு அற்புதமான பதிவுங்க இது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே வந்து கிட்னியில் கல் இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காருக்கும் கல் இருந்துச்சு. இந்த தழை பேர் என்ன தெரியுமா சொல்லுங்கள். யாரெல்லாம் வீட்டில் இந்த தழை வச்சுருக்கீங்க, எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த தழை ரணகளி, இந்த தழை பெயர் ரணகளிங்க. வயிற்றில் கல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெனிஃபிட்டான தழைங்க. இதுக்கு முன்னே நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணாத இருந்திருக்கலாம். கண்டிப்பாக இருபது எம்எல் கல் இருந்தவங்களுக்கு கூட இது இந்த தழை சாப்பிட்டு வந்து சரியாக இருக்குது உண்மையாகவே. எங்கள் வீட்டுக்காருக்கு வயிற்றில் கல் இருந்துச்சு. இந்த தழை சாப்பிட்டு வந்தாங்க. ஒரு மாதம்தான், அதிகமாக கிடையாது. தினமும் ரெண்டு தழை சாப்பிடுவாங்க, ஒரு தழை சாப்பிடுவாங்க. இது எப்படி சாப்பிட்ணுன்னா, காலையில் ப்ரெஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல, தண்ணிலாம் குடிக்கக்கூடாது. வெறும் வயிற்றுல ப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த தழையை மென்று ரெண்டு தழை எடுத்து மென்று சாப்பிட்றணுங்க. சாப்பிட்டுட்ட பிறகு தண்ணி மறுபடியும் குடிக்கவே கூடாது. தண்ணின்றதே இப்போது ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் தண்ணியே குடிக்கணும். அந்த தழையை சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக இருங்க. அதுக்கப்புறமா பத்து நிமிஷம் கழித்து நீ தண்ணி குடிச்சிருங்க. பொதுவாக நாம் வந்து மெடிசன் சாப்பிட்டாலோ சிரப்பு சாப்பிட்டாலோ தண்ணி அதிகம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தண்ணி குடித்தா அது வந்து உள்ளே உடனே வேலை செய்யாது. கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணி குடித்தா தான் வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. இந்த தழைக்கு வந்து ஒரு அற்புதம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், கணுவு தெரியுதா? இங்கே பாருங்கள் கணுவு. இந்த கணுவுக்கு கணுவுக்கு உண்மையாகவே வேர் வச்சு செடி வளருங்க. அந்த வீடியோ வந்து நான் அது வந்து மழை நாளில் தாங்க வரும். இது வந்து சின்ன செடி தான் இது. இது வந்து இவ்வளோ உயரம் பெருசாக ஆகுங்க. அந்த மாதிரி பெருசாக ஆச்சுன்னா, தழைலாம் பெருசாக அகலமாக ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி வைக்கும்போது நான் ஷார்ட் வீடியோ எடுத்து போடுறேன் கண்டிப்பாக. இது வந்து இங்கே பாருங்கள், ஒரே செடி தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சேங்க. பாருங்கள், இந்த செடி தாங்க ஃபஸ்ட்டு வச்சது. அந்த மாதிரி தழையிலேருந்து வந்த செடி தாங்க இது எல்லாமே. இங்கே பாருங்கள், லைனாக இருக்குது பாரு. ஒரு தழையிலேருந்து எடுத்து வச்ச செடி தாங்க இவ்வளோ தூரம் வந்துடுச்சு. இன்னும் ஒரு இடத்துல இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது ஒரு செடி இருக்கா? இது ஒரு செடி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டுக்காருக்கு வயிற்றுல கல் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. உண்மையாகவே எங்கேயுமே போகவே முடியாது. வயிறு வலி பயங்கரமாக துடிப்பாங்க, அப்படியே அழுவாங்க, கஷ்டப்படுவாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும் அவங்க அழுவுறது.
ஒரு நாள் கோவிலுக்கு போனாங்க நாங்கள். கோவிலுக்கு போன இடத்துல மணி பன்னெண்டு ஒரு மணிக்கு வயிறு வலிங்க. போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காமிச்சதுக்கு வயிற்றுல கல் இருக்குது, அதனால தான் அந்த வலி வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் நிறைய காசு நாங்கள் செலவு பண்ணோம் உண்மையாகவே. ஆனால் அந்த செலவு பண்ணுற டைமில் மட்டும் அந்த டைமுக்கு மட்டும் அந்த வலி இருக்காது, அதுக்கப்புறம் வலி எடுக்கும். இந்த தழை தாங்க ஒரு மாதம் விடாத சாப்பிட்டுன்னு வந்தாங்க. உண்மையாகவே நான் வீடியோவுக்காக சத்தியமாக அந்த வீடியோ நான் எடுத்து போடலை. இது உண்மையாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் இதை ஒரு மாதம் சாப்பிட்டுன்னு வந்தாங்க, வெறும் வயிற்றுல சாப்பிட்டுன்னு வந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூரின் போகும்பொழுது ரெண்டு தடவை கல் வந்துச்சுங்க. உண்மையாக மனப்பூர்வமாக நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை வந்து நான் வீடியோக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னுட்டு தாங்க நான் அந்த வீடியோவே எடுத்து போடுறேன் உண்மையாகவே. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சு இருக்கும், தெரியாதவும் இருக்கும். தெரியாத இருக்கிறவங்க தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. ஹாஸ்பிட்டல்லையும் அதே மாதிரி காமிங்க. இது வந்து சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே கிடையாது. இது டாக்டரே சொன்னாங்க. நீங்கள் வந்து ரணகளி தழை கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த தழையை நீங்கள் சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொன்ன வைத்தியம் தான் இது. அப்புறம் பக்கம் அக்கம் சொந்தக்காரி எல்லாருமே சொன்னாங்க அந்த தழையை சாப்பிட சொல்லி. என் கணவர் ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் கன்வைன்ஸ் பண்ணி அவங்கள சாப்பிட வச்சாங்க. ஆனால் இப்போ அவங்க பிரமிச்சு போயிட்டாங்க, அந்த தழையில் அவ்வளோ குணம் மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வயிற்றுல இந்த கிட்னியில் எதனால் கல் வருதுன்னு சொன்னால், நிறைய பேர் இப்போ வந்து இப்போ வேலையில் இருக்காங்களா, வேலையில் இருக்கும்போது அவங்க வந்து யூரின் வந்து போக மாட்டாங்க. அது வந்து வேலை இருக்குது, வேலையை விட்டு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலவங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காதுங்க தயவு செய்து. அந்த மாதிரி இருந்தால் தான் அப்படி வருமா. அதே மாதிரி தண்ணி நல்லா குடிக்கணும்னு சொல்கிறாங்க டாக்டர். ஒரு நாளைக்கு மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லிட்ரு இல்லை ரெண்டு லிட்ரு தண்ணியாவது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே ரெண் உண்மையாகவே தண்ணி நல்லா குடித்தாலே நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம உடம்புல வராதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து வேலை செய்யும்போது இவங்க அதிகமாக தண்ணி அதிகம் சாப்பிட மாட்டாங்களாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி யூரின் அதிகமாக வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். டாக்டரே பயங்கரமாக இவங்களை திட்டினாங்க. ஏன்பா வேலை இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், நம்ம உடம்பு தாம்மா முக்கியம்னு சொல்லிட்டு திட்டினாங்க. அதனால் நீங்களும் இதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தயவு செய்து இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே சொல்வீங்க, இந்த மாதிரி நான் பார்த்தோம், இது மாதிரி சரியாயிடுச்சு, சாப்பிட்டோம் சரியாயிடுச்சின்னு சொல்வீங்க. உண்மையாக மனப்பூர்வமாக சொல்கிறோம், இந்த தழையில் அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குதுங்க. நாங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பலன் அடைஞ்சிருக்கோம். எங்கள் பக்கத்து வீட்லேயும் ஒரு அக்காவுக்கு இந்த மாதிரி கல் இருந்துச்சு. அவங்களும் இந்த தழையை சாப்பிட்டாங்க, அவங்களுக்கும் குணமாயிடுச்சு.
இருபது எம்எல் கல் இருந்தவங்களுக்கு கூட இது சரியாயிருக்கு இருக்குங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், கண்டிப்பாக இது சரியாயிடும். கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க தயவுசெய்து. நான் அதேமாதிரி நான் நான் வீடியோஸில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. கா நான் பேசுகிற வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த தழை எங்கே இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நட்டு வைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தம் பந்தம், ஃப்ரெண்ட்ஸு யாருக்கு அந்த மாதிரி கிட்னி கிட்னியில் கல் இருந்தாலும் நீங்கள் இதை பகிர்வு செய்யுங்க. சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே இல்லைங்க. டாக்டரே சொன்னாங்க, நீங்கள் இது வந்து மெடிசன் சாப்பிட்லாம், இந்த இந்த தழையும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டாக்டரே சொன்னாங்க. உண்மையாகவே நான் பொய்லாம் சொல்லலை. அதனால் நாம் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றோமே, இந்த நாட்டு மருந்து சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு யோசிக்கவே யோசிக்காதீங்க. சைடு எஃபெக்ட்டு கொஞ்சம் கூட கிடையாது. என் கணவரும் சாப்பிட்டு தான் வந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் மருந்து மாத்திரையும் சாப்பிட்டாங்க, இந்த தழையும் சாப்பிட்டாங்க. இது சாப்பிட்டு தான் குணமாச்சு. உண்மையாக டாக்டரே சொன்னாங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கும் போது நடுவில் நீங்கள் ஏதாச்சும் நாட்டு வைத்தியம் செஞ்சிங்களா சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமான்னு சொல்லிட்டு நாங்கள் தழையை பற்றி நாங்கள் சொன்னோம். அதான் அவங்களுக்கு கல் சீக்கிரமாக வந்துடுச்சின்னு சொல்லிட்டு அவங்களே சொன்னாங்க. உண்மையாகவே நான் பெரிய வீடியோ எடுத்து போகிறேன்னா பயன் அதில் வந்து ஒரு பயன் இருந்தால் தாங்க நான் அந்த வீடியோவை எடுத்து போடுவேன். உண்மையாகவே இது வந்து நம்ம இதில் வந்து ப பலன் அடைஞ்சிருக்கிற மாதிரி எல்லோரும் பலன் அடையணும்னு சொல்லிட்டு தாங்க அந்த வீடியோவே நான் எடுத்து போடுறேன். நான் போட்டிருக்கிறது நீங்கள் கேர்லெஸ்ஸாக தயவு செய்து உங்களை எல்லோரும் கெஞ்சி கேட்குற, கேர்லெஸ் படுத்தாதீங்க. இதில் உண்மையாக பெனிஃபிட் இருக்குது. தயவு செய்து இதை ஆண்கள் பெண்களுக்கு இப்போ இருக்குது, கிட்னியில் கல் வருது, பெண்களும் சாப்பிட்லாம், ஆண்களும் சாப்பிட்லாம். அதே மாதிரி கல் இருந்தால் தான் சாப்பிடணும் அப்படி கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கா கல் இருக்காதவங்க கூட ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்து சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களே சொல்வீங்க பாருங்கள், இந்த தழை சாப்பிட்டோம் இது சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நல்ல பதிவாக நான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ப்ளீஸ் உறவுகளே, கேர்லெஸ் படுத்தாதீங்க. இந்த தழையை ஃபாலோ பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறோன். ஏன்னா வயிற்றுல கல் இருந்தால் எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு என் கணவர் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்க நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். அதனால தான் உங்களுக்கு நான் அந்த பதிவை போட்டிருக்கிறேன். தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து மீண்டும் நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் உறவுகளே, பாய்.